ரொம்ப பெருமையாக இருக்கு எனக்கு. வணக்கம். அண்ணே வந்து நம்ம பாலா அண்ணே இப்போ வந்து மக்கள் சேவகன், மக்கள் தொண்டு அண்ணே வந்து பயணிச்சிட்டு இருக்கிறது வந்து மிகப்பெரிய பாதை. அவர் வந்து பயணிச்சுட்டு வர்றது மருத்துவமனையாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்யக்கூடிய அண்ணன் மக்கள் சேவகன் நம்ம பாலா அண்ணன் வந்து காந்தி கண்ணாடி அப்படின்னு அழகான ஒரு திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. நிறைய நகைச்சுவை படத்தில் நடிச்சிருந்தாலும், நகைச்சுவை தோற்றங்கள் நடிச்சிருந்தாலும் அண்ணன் பாலா அண்ணன் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. அண்ணனுக்கான படம் வெற்றி பெற ஒரு சிறந்த ஒரு வாழ்த்துக்களை, மகிழ்ச்சியை வந்து சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அண்ணனோட படத்தை நல்லா செப்டம்பர் 5ஆம் தேதி தேட்டரில் போய் பாருங்கள். அண்ணனுக்கு வந்து நல்ல ஒரு அண்ணனுக்கு வாய்ப்பு தாங்கன்னு சொல்ல முடியாது. அண்ணனுக்கு வந்து அண்ணனோட படத்தை மக்கள் எல்லாரும் கொண்டு போய் ரசிக்கணும், அண்ணனை கொண்டாடணும். ஏன்னா அவர் வந்து மக்களுக்காக தனக்கான இல்லாத தன்னோட சம்பாத்தியத்தில் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட சேவையை வந்து எல்லாரும் பாராட்டுங்க. அண்ணனோட படத்தை போய் பாருங்கள். பாலா அண்ணனுக்கு உறுதுணையாக இருந்து அந்த படத்தை வெற்றியடை செய்வோம் மக்களே. ரொம்ப பெருமையாக இருக்குது. நீ என்ன நினைக்கிற?
நான் பெருமையாக தான்.
பாலா அண்ணன் இப்போ காந்தி கண்ணாடின்ற ஒரு படத்தில் நடிக்கிறாரு, ஒரு ஹீரோவாக அறிமுகமாகறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷமாக
பாலா அண்ணா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
பாலா யார், என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு மக்களுக்கு?
நல்லது தான் பண்ணிட்டு இருக்காரு.
நல்லது என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு?
நல்லது தான் பண்ணிட்டு இருக்காரு.
நல்லது பண்ணுறாருங்க. அவரோட உதவி செய்கிற வீடியோக்கள் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க. நல்லது பண்ணுறாரு அப்படின்னா திடுதிப்புன்னு கேட்டால் மக்களை பற்றி தெரியணும்.
திடுதிப்புன்னு கேட்டீங்கன்னா நான் எப்படியா சொல்கிறது?
அவரோட மனசில் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்க. இப்போ பாலா அண்ணனை பற்றி கேபிஒய் பாலா கலக்க போவது யாரு, அதை தாண்டி மக்கள் சேவனா இன்னைக்கு வந்து அது வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும், டிஸ்பிளேல உனக்கு காட்டாது.
ஆஃப் ஆகிட்டு பாரு.
மக்கள் சேவனா வந்திருக்காப்புல. எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அண்ணனுக்காக ஒரு காணொலி பதிவிடணும், காந்தி கண்ணாடி அப்படின்ற ஒரு படத்தில் ஹீரோவாக பண்ணுறாப்புல.
அதாவது எப்படின்னா, அது எப்படி அவர் வந்து எதுவும் கொஞ்சம் ஏழ்மைப்பட்ட மக்களுக்கெல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் செய்கிறாரு.
ம்
சாப்பாடு உதவி.
சாப்பாடு உதவி செய்கிறாரு இல்லை, அவர் வந்து ஒரு டைலரிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காரு, ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி மக்களுக்கான ஏழ்மைப்பட்டவங்களுக்காக நிறைய செஞ்சுட்டு வராரு. அவருடைய உதவிக்கார வீடியோக்களை பார்த்து நிறையா மக்கள் வந்து உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. அவரை ஹீரோவாக நம்ம பார்க்கணும், அவரை வந்து நம்ம ரசிக்கணும், அவரோட படத்தை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது மக்களே இந்த ஒரு காணொலி. அதனால தான் ஓகே, பாலாண்ணாவை பிடிச்சா I love you பாலாண்ணா அப்படின்னு ஒரு கமெண்டை போட்டு விட்ருங்க. ஓகே மக்களே, பாய், thank you. ரொம்ப பெருமையாக இருக்கு.